புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்ம கண்ணு முன்னால யாராவது கஷ்டப்பட்டா அவங்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவியை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பு. அதுதான் மனிதர்களுக்கு அழகு இல்லையா? ஆனா இங்க ஒருத்தர் உதவியை பண்ணிட்டு எவ்வளவு தூரம் அவஸ்தைப்படுறாரு அப்படிங்கிறத பத்தின ஸ்டோரியை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு டைலர் ஒருத்தர், ரொம்ப நல்ல மனுஷன். அவருக்கு ஒரு சின்ன கடை. அந்த கடையில தான் அவர் எப்பவும் வேலை செஞ்சுட்டே இருப்பாரு. காலையிலேயே கடை திறந்துருவாரு, ரொம்ப ராத்திரியில தான் அவர் கடையை அடைப்பாரு. மதியம் கூட வீட்டுல இருந்து பெரிய தூக்குவாளியில சாப்பாடு எடுத்துட்டு வந்து அங்கேயே உட்காந்து சாப்பிடுவாரு. ஏன்னா வீட்டுக்கு பக்கத்துல போயிட்டு வந்தா கூட அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடும், யாராவது வாடிக்கையாளர் வந்துட்டு திரும்ப போயிடுவாங்கன்னு கடையை மத்தியானத்துல அடைக்க மாட்டாரு. அது மாதிரியான நல்ல உச்சி பொழுது ஒரு வேலை. அந்த மாதிரி நேரத்துல அந்த வழியா இந்த தெருவுல பாருங்க டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, சாட்டையால அடிச்சுட்டு அந்த மாதிரி ரொம்ப பாவமா ஒரு பெரியவர் ஒருத்தர் அந்த வழியா வந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு அந்த வேலையை தவிர எதுவுமே தெரியாது. இந்த கடை முன்னால வந்து நின்றுட்டு அவரும் காலில் சலங்கை கட்டிட்டு ஆட ஆரம்பிச்சாரு. அவர் ஆட ஆரம்பிச்ச உடனே இவரும் கொஞ்சம் பார்த்துட்டே இருந்தவர், ஐயா போதும் விட்டுருங்க, வெயிலா இருக்குது, இந்த நேரத்துல எதுக்கு நீங்க ஆடுறீங்க, பரவாயில்ல இருங்க, உங்களுக்கு என்ன காசு தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு எடுத்து கொஞ்சம் கொடுத்தாரு. அந்த தெருவில் ஆடினாரு பாருங்க, அவரோட பார்வை இவர் கடையில இவரோட தையல் மிஷினுக்கு கீழே இருந்த அந்த பெரிய தூக்குவாளி மேல போச்சு. அந்த மனிதனுடைய பார்வை அந்த தூக்குக்கு போன உடனே இந்த டைலர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓஹோ இவருக்கு ரொம்ப பசிக்குது போல, அதனாலதான் சாப்பாட்டு பாத்திரத்தை பாக்குறாரு அப்படின்னுட்டு அவரை கூப்பிட்டு கடையில முன்னாடி உட்கார வச்சு, இந்தாங்க காசை வச்சுக்கோங்க, உங்களுக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன், வீட்டுல இருந்து எனக்கு வந்த சாப்பாடு இருக்கு தூக்கு நிறையா, அதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு. இந்த வந்த பெரியவருக்கு ரொம்ப தயக்கமா போயிடுச்சு. இல்ல இல்ல உங்களுக்கு பசியா இருக்கும்ல, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னோடனே, இல்ல பரவாயில்ல நான் காலையில நல்லா சாப்பிட்டேன், திரும்ப வேணாலும் சாயங்காலம் வீட்டுல போய் நான் சாப்பிட்டுக்குவேன், நீங்க தான் ரொம்ப பசியா இருக்கீங்க, இந்த தூக்குவாளி நிறைய நல்ல புளி சாதம் இருக்கு, அதை நிறைய வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்கன்னு தூக்குவாளியோட தூக்கி கொடுத்தாரு. இந்த வந்த மனுஷன் பாவம் காஞ்சு போய் கிடந்தாரா. அந்த தூக்கம் ஓப்பன் பண்ண உடனே அவருக்கு வாசனை அழுக்கு அவுக்கு அவுக்குன்னு அந்த சாப்பாட்டை எடுத்து வே வே வேகமா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. அவர் சாப்பிட்றத பார்த்துட்டு இவர் ரொம்ப கருணையோட, ஐயோ பாவம் பசி எவ்வளவு கொடுமையானதுன்னு இந்த டைலர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அந்த மனுஷன் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தவருக்கு திடீர்னு தொண்டையில ஒரு கருவேப்பிலை போய் சிக்கிருச்சு. அவ்வளவுதான், தொண்டையில சிக்கினதுனால மூச்சு திணறலாகி அப்படியே சாஞ்சிட்டாரு. இப்ப டைலருக்கு பயமா போச்சு. அவரை தள்ளி எழுப்பி எழுப்பி பாக்குறாரு, அந்த மனுஷன் எந்திரிக்கவே இல்லை. டைலர் போச்சு நம்மளோட வாழ்க்கை இன்னைக்கு அப்படின்னு முடிவு பண்ணி பயந்தவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மனுஷனை அவருடைய மனைவியை வர சொல்லி இவரை கூட்டிக்கிட்டு வேக வேகமா ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற டாக்டர் வீட்டுக்கு போறாரு. டாக்டர் வீட்டுக்கு போனா அந்த டாக்டருக்கு சரியானபடி கண்ணு தெரியாது.
அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை அது. அந்த வீடு ஒரு இருட்டா அந்த மாதிரி தான் எடு இருக்கும். அங்க போய் அவர் மாடியில இருக்காரு டாக்டர். இந்த ம டைலரும் அவர் மனைவியும் இந்த மூச்சையான இந்த பெரிய மனுஷனை தூக்கிட்டு அங்க போயிருக்காங்களா. அங்க போனா டாக்டர் எங்க அப்படின்னு கேட்டா கூட இருந்த அந்த சின்ன பையன், அந்த டாக்டர் கிளினிக்ல இருந்த பையன், ஐயா மாடியில இருக்காங்க, நான் வர சொல்றேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல போனவன் ரொம்ப நேரம் ஆச்சு. இப்ப அந்த டைலர் மனைவி சொன்னாங்க, இந்த பாருங்க இந்த மனுஷனுக்கு உயிர் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நம்ம வந்து டாக்டர் வீட்டுல வர வந்திருக்கோம், அவர்கிட்ட அப்படியே விட்டுட்டு நம்ம ஓடிடுவோம் வாங்கன்னு சொல்லிட்டு மாடிப்படிக்கு கீழேயே இவரோட உடம்ப போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. மேல இருந்து டாக்டர் வந்தாரு. வீடே அரை இருட்டா வேற இருக்கா, அவருக்கும் வேற பார்வை சரியா தெரியாதா, கீழே இருக்கிற அந்த உடம்பு தெரியாம டாக்டர் அதுல எடறி விழுந்து அந்த உடம்பு மேலேயே விழுந்துட்டாரு. இப்ப டாக்டர் எழுந்து பாக்குறாரு, ஐயோ தரையில விழுகாம யார் மேலேயே விழுந்துட்டோமேன்னு பார்த்தா அந்த மனுஷனுக்கு மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை. டாக்டருக்கே பயமா போயிடுச்சு, ஆஹா முடிஞ்சு போச்சு இவரோட வாழ்க்கை அப்படின்னுட்டு, இது இந்த உயிர் போன இந்த உடம்ப வச்சு என்ன செய்யறது, நம்ம இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு நினைச்சவரு அங்கிருந்து வேக வேகமா வந்தாரு. அவரோட உதவியாளரையும் கூப்பிட்டுக்கிட்டாரு. அவர் வீடு பெரிய மாடி வீடா, அவர் மாடி வீட்டுல போய் நின்னுட்டு மாடியில நின்னுட்டு அது பக்கத்து வீட்டுல இருந்த இன்னொரு பணக்காரர் ஒரு ஒரு பெரிய வியாபாரி, அவர் வீட்டுக்கு புகை போக்கி வச்சிருப்பாங்கல்ல, அதுக்குள்ள இந்த உடம்ப போட்டாங்க. போட்டா அந்த உடம்பு அங்கிருந்து வருது. அதுக்குள்ள சாயங்காலம் இருட்டிருச்சு. வெளியூருக்கு போயிட்டு வந்து அந்த வியாபாரி வீட்டு கதவை திறக்கிறாரு. சமயக்கட்டு வழியா அந்த உடம்பு வந்து விழுந்திருக்கு. யாரோ திருடன் நினைச்சுக்கிட்டு இந்த வியாபாரி என்ன பண்ணிட்டாரு, எடுத்த உடனே கட்டையால ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டாரு. அடிச்சதுக்கு அப்புறம் தான் கிட்டக்க போய் பாக்குறாரு, இந்த மனுஷன் மூச்சு பேச்சு இல்லாம இருக்காரா. ஆஹா நம்ம கட்டையால அடிச்சுதான் இவர் இறந்து போயிட்டாரு, மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்ப வியாபாரி ராத்திரியோட ராத்திரியா இந்த உடம்ப தூக்கிட்டு போய் ஒரு குளத்தாங்கரையில போட்டார். விடிய காலையில ஆயிடுச்சு. ரொம்ப விடிய காலையிலேயே குளத்துல வந்து குளிக்கிறதுக்கு ஒருத்தர் வர்றாரு. வந்து பார்த்தா அங்க அந்த உடம்பு இருக்கு. அவருக்கு தெரியாம அவரும் தடுக்கிட்டு விழுகிறாரு. அப்பதான் தெரியுது யாரோ ஒரு ஆளு கொன்னு போட்டு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு. பல மனிதர்கள் அங்க எல்லாரும் காலை வேளையில குளத்தங்கரைக்கு வர்றவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க. இந்த மனுஷன் தான் இந்த ஆளை கொன்னுட்டாருன்னு முடிவு பண்ணி இந்த பிரச்சனை வழக்கு மன்றத்துக்கு போச்சு. நீதிபதி வந்தாரு, பார்த்தாரு, நீதாயே அந்த மனுஷனை கொன்றுக்கன்ட்டு குளிக்க வந்த மனுஷனுக்கு தண்டனைன்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு வியாபாரி ஓடி வர்றாரு. வந்தா ஆஹ் நீதிமன்றி கிட்ட சொல்றாரு, நான் தான் தெரியாம இந்த மனிதனை கொண்டு வந்து இங்க போட்டுட்டேன், அதனால நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கப்புறமா பின்னாடியே கேள்விப்பட்டு வேகமா டாக்டர் ஓடி வர்றாரு. இல்ல உயிரை காப்பாற்ற வேண்டிய நான் தான் பயந்து போய் இவர் மேல விழுந்துட்டேன், என்னாலதான் இவருக்கு உயிர் போச்சுன்னு டாக்டர் சொல்ல, டாக்டருக்கு அப்புறமா அங்கிருந்து டைலரும் அவர் மனைவியும் ஓடி வர்றாங்க. இல்ல நாங்க கொடுத்த புளி சாதத்தினாலதான் இவருக்கு பிரச்சனையாச்சு அப்படின்னு அவர் சொல்ல, இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இது பண்ண, இந்த முதல்ல குளிக்கிறதுக்கு வந்து விழுந்தாரு பாருங்க, அவர் சொன்னாரு, சத்தியமா நான் எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது சாமி, எனக்கு நான் இந்த மனுஷனை கொல்லவே இல்லை அப்படின்னு இந்த இருந்த உடம்பு மேல அடிச்சு சத்தியம் பண்றாரு. இப்போ அவர் தொண்டைக்குழியில சிக்கின கருவேப்பில டப்புன்னு வெளியில வந்தது. இரும ஆரம்பிச்சு அந்த மனுஷன் எந்திரிச்சு உக்காந்துட்டாரு. நீதிபதி உள்பட ஊர் மக்கள் எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. அவர் நிஜமாவே உயிர் போகல, அவருக்கு தொண்டைக்குழியில கருவேப்பிலை சிக்கி மூர்ச்சை ஆயிட்டாரு, அவ்வளவுதான். அதை சரியா கவனிக்காம பதட்டத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தரா என்னென்னமோ செய்ய இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை போய் நின்னுச்சு. இவர் எந்திரிச்சு உக்காந்த உடனே ஊரே தகைச்சு போச்சு. அப்பாடா, நல்ல வேளை இந்த மனுஷன் சாகல, இவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு. அப்பத்தான் நீதிபதி சங்கத்தை கலைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அவசரத்துல, பதட்டத்துல, பயத்துல எதை பார்த்தாலுமே நமக்கும் இப்படி தப்பான த விஷயமா தானே மனசுக்குள்ள படும். சிந்திக்கலாமா? நன்றி.